இப்போ நம்ம நெல் நாற்றெல்லாம் நடுறோம், இல்லாட்டி விதை போடுறோம்ல, ஆரம்பத்தில் என்ன செய்யணும்னா அதை விதை நேர்த்தி செஞ்சு நம்ம நாற்றாங்காலில் இப்போ நிறைய பேர் வந்து அப்படியே விதைச்சி விட்றாங்க. நேரடி நெல் விதைப்புன்னு சொல்லிட்டு விதைச்சி விட்டோம்னா வந்துடும். இல்லை நம்ம போட்டு நாற்று போட்டு நடணும்னா அந்த நாற்றை எடுத்து நம்ம வயலில் நடும்போது ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பைர்லாம், சூடோமோனஸ் இந்த உயிர் பூஞ்சான கொல்லிகளை வந்து நல்லா வேற நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நட்டோம்னா இதில் வந்து இலையில வந்து இந்த மாதிரி மஞ்சளாக பழுத்துக்கிட்டு வர்ற நோய் வந்து வராது. இப்போ தான் உள்ள காட்டுக்குள்ளே நுழைய முடியாது. சின்ன பயிராக இருக்கும்போதே நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வந்தோம்னா சூடோமோனஸ் 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 கிராம் அளவில் வந்து கலந்து நல்லா தெளித்து செடி நன்கு நனைகிற மாதிரி தெளித்தோம்னா இலையில வந்து இந்த புள்ளி புள்ளி பழுக்கிறது, மஞ்சள் ஆகிறது, இந்த கருப்பாகிறது, இந்த மாதிரி நோய்கள்லாம் வராது. நம்ம முடிஞ்ச அளவு நெல்லுக்கெல்லாம் இயற்கையிலே கொண்டுட்டு வரலாம். இந்த நெல் வந்து நல்லா மணிகள் வந்து இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக அடர்த்தியாக நிறையா பிடிக்கிறதுக்கும் நல்லா முத்துறதுக்கு எடை நம்ம நிறையா வரும் முத்துச்சுன்னா. அந்த மாதிரி ஆரம்பத்தில் நெல்லுக்கு வந்து அசிட்டோபாக்டர்னு சொல்லிட்டு ஒரு இயற்கை உயிர் உரங்கள் இருக்குது. அதை வந்து அதாவது 100 கிலோ தொழு உரத்துக்கு ஒரு 5-5 கிலோ கலந்து நம்ம ஆரம்பத்தில் வயலில் போட்டு விட்டுட்டோம்னா நல்லா வந்து நம்ம உரம் போடக்கூட தேவையில்லை. அதிலே வந்து அப்படியே 15 நாள் இடைவெளியில் அது தண்ணிக்குள்ளே தானே போடுறோம், போட்டுக்கிட்டே வந்தோம்னா இது நல்லா இருக்கும். பஞ்சகாவியாக தெளிக்கலாம். பஞ்சகாவியாக தெளிக்காமல் தண்ணி பாயிற சமயத்தில் ஊற்றி விட்டோம்னா அதுவும் நமக்கு வந்து கதிர் முத்துறதுக்கு நம்ம செலவே இல்லாமல் பூச்சி நோயும் தாக்காது. தண்ணியிலே கலந்து ஊற்றி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா புகையான், தத்து பூச்சி இதெல்லாம் வந்து சேதத்தை உண்டு பண்ணும். இந்த நல்லா கதிர் வந்து பால் பிடிக்கிற சமயத்தில் பாருங்களேன், இந்த சாரெலாம் உறிஞ்சிச்சுன்னா இது வந்து நெல் வந்து முத்த விடாமல் அரிசி வராமல் அப்படியே சாவியாக போயிடும். இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா மெட்டாரைசியம் வெர்டிசிலியம் சொல்லிட்டு நம்மக்கிட்ட இயற்கை பூஞ்சான கொல்லிகள் இருக்குது. 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 கிராம் அளவில் வந்து நல்லா நனைகிற மாதிரி அப்படியே ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வரணும். அப்படி வந்தோம்னா இந்த பறக்கிற பூச்சி, சாறு உறிஞ்சுற பூச்சி, புகையான்லாம் வந்து கட்டுப்படும். இந்த மாதிரி மகரந்தம் வர்றப்ப தெளிக்கக்கூடாது. கொஞ்சம் கதிர் வந்ததுக்கப்புறம் இந்த மகரந்த துகள்லாம் இல்லாதப்ப தான் தெளிக்கணும். இல்லாட்டி மகரந்தம் கொட்டி போயிடும், நமக்கு நெல் வைக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி சாவி இது வரும்போது தெளித்தோம்னா இந்த பதறா வராது நமக்கு.